வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. 100 நாள் வேலை திட்டத்தில் சம்பள நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்று பிப்ரவரி 14இல் பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அறிவித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட நிர்வாகக் குழு உறுப்பினரும் தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் மாவட்ட தலைவருமான ராமச்சந்திரன் தஞ்சையில் பத்திரிகையாளர்களுக்கு செய்தி அறிக்கை வெளியிட்டுள்ளார். இனி விரிவான செய்திகள். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி அளிப்பு 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்தவர்களுக்கு பல மாதங்களாக ஊதியம் வழங்கப்படவில்லை. இதனால் இவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. உடனடியாக நிலுவையில் உள்ள ஊதியத்தை வழங்க தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் வருகின்ற 14ஆம் தேதி பூதலூர் வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பு மாபெரும் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடத்துவது என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம், விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன். G3 செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.